கோயம்புத்தூரில் போட்டது பிள்ளையார் சொல்லி நான் இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக ஒழுக்கி வச்சிருவாருங்க. இந்த மாதிரி ஆள் கிடைக்க நான் பார்த்தது இல்லை. நான் ஒரு தெய்வ மகனுங்கிற மாதிரி நினச்சிக்கணும். அவரை பார்த்தா ஒரு 3 மணிக்கு பார்க்குறேங்கன்னா அவர் ஆஃபீஸில் உட்காந்து ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணியிருக்கிறார். நைட்டு 2 மணிக்குங்கண்ணா பிரச்சாரம் முடிஞ்சு 12 மணிக்கு பாராளுமன்ற ஆஃபீஸ் போகிறாரு. 2 மணி வரைக்கும் அவர் ப்ரெஸ் மீட் பேசுகிறார். அது இல்லாமல் சில வேட்பாளர் எல்லாத்துக்கிட்டையும் கான்ஃபரன்ஸில் இருக்கிறார். அது இல்லாமல் தனி நபர் கூட மீட்டிங்கில் தூங்குற ஒரு 2 மணி நேரம் தான் அவர். ஆனால் ஒவ்வொரு டாக்டர்ஸு, ஹெச்ஓடி எல்லாருமே வந்துட்டு களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. நான் பாஜக பொறுப்பாளர், என் வீட்டுக்கே எனக்கே தெரியாமல் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. தம்பி நீங்கள் கண்டிப்பாக பாஜக ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. கணபதி ராஜ்குமார் அவரும் என்ன அவர் எங்கே இருக்கிறாருன்னு இதில் நானும் பார்க்கல, ஒரு பேட்டிங் கூட அந்த அளவுக்கு இல்லை. கமலை பற்றி எப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேளுங்க அவரை பற்றி. இந்த ஆள் பின்ன அது போனதுக்கு அப்ஸ்கான் ஆன மாதிரி போயிட்டாருங்க. படம் நடிக்கிறதுக்கு இந்தியன் டூக்குமே ரோலக்ஸாக போயிட்டாருங்க. அப்புறம் எதுவும் ஸ்டாலின் கூட அந்த படம் நடிக்கிறதுக்கு. இன்னொரு இதில் ஒரு பெனிஃபிட்டுங்கன்னா, யார் யார் மக்கள் நீதி மய்யத்தில் இணைஞ்சாங்களோ அவங்க எல்லாமே அண்ணாமலை பின்னால் வந்துட்டாங்க. எதுக்கு நான் கமலுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அந்த ஓட்டு நினைக்கிறீங்க?
ஒரு மாற்றத்துக்காக.
மாற்றத்துக்கு மாற்றம் கொடுத்துட்டாரு இல்லைங்க. திராவிட கட்சி ஆகான்னு சொல்லி அவர் மாற்றம் கொடுத்துட்டாரு. இது இன்னைக்கு ஒரு தொகுதிக்கு உள்ள அவர் கால் வச்சாருன்னா ஒரு பாம்பு அடிச்சா எப்படிங்க சவுண்டு ஒரு 10 கிலோமீட்டருக்கு போகிற மாதிரி அவர் உள்ளே வந்தாவே 10 கிலோமீட்டர் வரைக்கும் அவர் வந்துட்டு போய்க்கிறாருங்கிற வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு காலையில் பிரச்சாரம் ஆரம்பிச்சாரு அவரோட இது முடியறதுக்கு நைட்டு 12 ஒன்றாக்கிடுறாங்க. ஏன்னா மக்களை அலமோதுறாங்கண்ணா. உங்களுக்கு ஒரு வீடியோ கூட காட்டுறேன். இப்போ வந்தார், நேற்று நம்ம ஏரியாவுக்கு வந்திருந்தாருங்கண்ணா. அப்புறம் குழந்தைகளுக்கெல்லாம் இறங்கி அவர் கை கொடுத்து போனால் ஏரியாவில் இதனாலே ஓட்டு விழுந்திருக்கும். ஒவ்வொரு குழந்தைய கையை கொடுத்துட்டு தலையை தட்டி கொடுத்துட்டு தேய்ச்சி கொடுத்துட்டு போனது வந்து இன்னி வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் பார்த்ததில்ல, இது வெளியே சொல்லக்கூடாது, நான் பார்த்தது. பின்னால் பிரச்சாரத்துக்கு ஏடிஎம்கே டிஎம்காரங்க போயிட்டு அவங்க போன கடைசியில் பின்னால் இருந்து எல்லாம் அண்ணாமலை எனக்கு போட்டுருங்க, ரெட்டலை காட்டு அண்ணாமலை எனக்கு போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்ன அவர் மாதிரி ஒரு மனசு கிடைக்கவே முடியாது.
பாஜகவில் வந்து அதிமுக திமுக மாதிரி கட்டமைப்பு இருக்குங்களா? ஏன் அதை கேட்குறேன்னா, பூத் கமிட்டி மெம்பர்ஸ் கூட வந்து bjpயில் கிடையாதுன்னு சொல்றாங்க எல்லா பூத்துக்கும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வீடுகளுக்கும் போய் வீடு வீடாக கேன்வாஸ் பண்ற அளவுக்கு bjpயில் ஆள் இருக்காங்களா?
ஆனால் இது நீங்கள் சொல்கிறது உண்மை. ஒரு சில பூத்துக்கெலாம் இல்லை, என் பூத்துல ஆள் இருக்கிறாங்க, அது ஃபஸ்ட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இப்போ எல்லாருமே அதை வச்சு அந்த கமெண்ட் பண்ண பூத்த ஆளும் கூட இல்லைன்னு. பூத்தாள் இல்லாதவங்களை வந்துட்டு எதுக்குன்னா வந்து தடுக்கிறீங்க? பூத்தாளிலே இல்லைதான் நீங்கள் சொல்கிறது. பூத்துக்கு ஒரு சில ஏரியாவில் இருக்கலாம் இல்லை உங்களை அது வந்து இன்னைக்கு. ஆனால் மக்கள் ஓட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்களே. ஒருத்தர் ஒரு பூத்துக்கு ஒரு ஆள் இல்லைனாலுமே அண்ணன் இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் ஓட்டு தானே முக்கியம், ஓட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஒவ்வொரு பூத்துலையும் கண்டிப்பாக ஒரு பூத்துக்கு ஒரு 1200 ஓட்டு 1400 ஓட்டு வரும். அது கண்டிப்பாக ஒரு 800 ஓட்டாச்சும் விழுந்துரும் இந்த டைம். அது உண்மையான இது. நீங்கள் ஒரு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஆனால் உள்ளே இறங்கி வேலை செய்யறதுக்கு ஓட்டில் காட்டுறதானே முக்கியம். ஒரு ஆள் உங்களுக்கு தேவைப்படுதா? பூத்தில் உட்கார்ந்தா தேவைப்படுதா? அது தேவை கிடையாது. கண்டிப்பாக 100% சொல்கிற மாதிரி 800 ஓட்டு, ஒரு 1000க்கு இருந்து 800 ஓட்டு இந்த டைம் விழுகும். நீங்கள் காசு கொடுத்தாலும் சரி, இல்லை வேற என்னதான் அந்த தங்க மலையே பொழிஞ்சாலும் சரி, அதை கண்டிப்பாக வாய்ப்பு கொடுத்துருவாங்க.
அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கை வந்து கொடுத்துருந்தாங்க. நான் வென்றால் கோயம்புத்தூர் எல்லாம் செய்வேன்னு சொல்லிட்டு 100 வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. அது 500 நாட்களில் நிறைவேற்றுவேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 100 வாக்குறுதிகளில் மிக முக்கியமான வாக்குறுதியை நீங்கள் இதெல்லாம் பார்க்குறீங்க.
ஆனால் நம்ம லேடிஸ்க்கு நாப்கின் போடுற அந்த இதுங்கண்ணா, அப்புறம் அந்த ஆயுஷ்மான் பாரத், எல்லா விஷயமும் முக்கியமானது. இது எதுக்கு இப்படி கொடுத்துருக்குறாங்கனால நீங்கள் எல்லா மக்களுக்கு இதை வச்சு சொல்லுன்னா 100 வாக்குறுதி வந்து 500 நாள் இருக்கிறாருன்னா 2 வருஷம் தானே, 300 வருஷத்துக்கு 305, 2 வருஷத்தில் அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருது. நீங்கள் பாஜக வேணுமா வேண்டாமான்னு அந்த 2 வருஷம் முடிவு எடுத்துருவாங்க. நாங்கள் அந்த கேன்வாஸ் எதுவுமே கிடையாது. இந்த 2 வருஷத்தில் அண்ணாமலை என்ன ஜெயிச்சாருன்னா கோயம்புத்தூரில் போட்ட இது பிள்ளையார் சொல்லி நான் இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக ஒழுக்கி வச்சிருவாருங்க. கண்டிப்பாக அந்த 2 வருஷம் சொன்ன வாக்குறுதி நிறுத்திடுவார், நிறைவேற்றிடுவார். நிறைவேற்றினதுக்கப்புறம் நம்ம வந்து நீங்கள் கேன்வாஸே தேவையில்லை, அந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்குறது எல்லாமே இங்கேயே மாறிடுங்க. நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இங்கே ஜெயிச்சு ஒரு டைம் காட்டிட்டாருன்னா இங்கே போட்ட அந்த பிள்ளையார் சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லாமே அதை நிறைவேற்றிடுவார் ஒவ்வொரு இடத்துலையுமே. நீங்கள் வாக்குறுதி கண்டிப்பாக அது எதுக்குன்னு நினைக்கிறீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் தெரிய இருக்குதான். நம்ம ஒருத்தர் ஆட்சிக்கு வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவர் கண்டிப்பாக அந்த 100 நாள் 500 நாட்களை நிறைவேற்றி காட்டிடுவார்.
அதே மாதிரி லயோலா கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர் எடுத்த கருத்து கணிப்பில் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை தவிர மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உள்ளவங்கலாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து இங்கே வெற்றி பெறது கடினம், இன்னும் திமுக அதிமுக சொல்றதெல்லாம் கேட்டீங்கன்னா இங்கே டெபாசிட் கூட அண்ணாமலை வாங்க மாட்டாருன்னு சொல்றாங்களே, அதை எப்படி ஒரு பாஜக ஆதரவாளராக பார்க்குறீங்க?
ஆனால் சொல்கிறவங்க தான் ஆயிருக்கா. இப்போ பாருங்க, நம்ம தேர்தலை ஆரம்பிக்கும் போது நல்லா பாருங்க. தேர்தலை ஆரம்பிக்கும் போதுனால நீங்கள் கூட அன்றைக்கி வந்திருந்தீங்க. அன்றைக்கி எனக்கே அந்த பயம் இருந்துச்சு. உண்மையை சொன்னால் எனக்கே நம்மால் ஜெயிப்பாரா, ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஏமாற்றிடுவாங்க, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம், நைட்டு முதல்ல கஷ்டப்படுறோம், ஜெயிப்பாரான்னு நிறைய பயம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி இந்த நிமிஷம் சொல்கிறேன் 100% ஜெயிப்பாருண்ணா. ஏன்னா எனக்கு எப்படி பார்க்குறதுன்னா ஒவ்வொரு இங்கே இருக்க நீங்கள் சுற்றி வேணால் இந்த பாருங்கண்ணா, எல்லா ஏக்கர் பீப்புள்ஸ் தான். அவங்கெல்லாம் வந்து வேலை செய்யணும் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு டாக்டர்ஸு, ஹெச்ஓடி எல்லாருமே வந்துட்டு களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. நான் பாஜக பொறுப்பாளர், என் வீட்டுக்கே எனக்கே தெரியாமல் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. தம்பி நீங்கள் கண்டிப்பாக பாஜக ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சு ஓட்டு போடுங்க, இந்த மாதிரி காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காசுக்கு வேணும் ஓட்டு போடாங்க எங்கிட்டே சொல்கிறாங்க. அவங்க எனக்கு தெரியவே தெரியாது. அவங்க வந்து திடீர்னு பார்த்தா ஊருக்குள்ள ஒரு 50 பேர் வராங்க. வாலண்டியர்ஸ் மட்டும் என்னைக்குன்னா ஒரு 50,000 பேர் இருப்பாங்க உங்களுக்கு. அவருக்கு அண்ணாமலைனுக்கு எனக்கு வாலண்டியர்ஸ் அனுப்பி விட்றாங்க. 200 பேர் பசங்க, காலேஜ் பசங்க வராங்க, அப்புறம் டாக்டர்ஸ் வராங்க, வாலண்டியர்ஸாக அத்தனை அவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த திமுக அதிமுக நீங்கள் இவரை எடுத்துக்கணும், சிங்கை ராமச்சந்திரன் இருக்கிறாருங்க ஏடிஎம்கே, அவரையும் கூட ஒரு விதத்துக்கு ஏதோ இன்ஸ்டாகிராம்லேயுமே இப்போது நம்ம ஃபேஸ்புக்கில் ஏதோ வராருங்க. அவரும் ஃபஸ்ட்டு தான் சொன்னார், 4 மொழி பேசுகிற எனக்கு வாய்ப்பு கொடுங்க. இன்றைக்கி ஒரு கூட அந்த வீடியோ அப்டேட் பண்ணிக்கிறாங்க, 4 மொழி பேசிக்கிறாரம்மா, அதனால் எம்பி சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது அவர் கூட. அதே கணபதி ராஜ்குமார் அவரும் என்ன அவர் எங்கே இருக்கிறாருன்னு இதில் நானும் பார்க்கல, ஒரு பேட்டிங் கூட அந்த அளவுக்கு இல்லை. அவர் கூட எதுக்கு தெரியுது, இவர் சுத்தமாகவே தெரியல கணபதி ராஜ்குமார். அப்புறம் அண்ணா வந்து ஒரு டைம் அண்ணாமலை அவங்கள ப்ரெஸ் மீட் அந்த விவாதத்துக்கு கூப்பிட்டுருந்தாரு பார்த்தீங்களா, சேலஞ்சு கூப்பிட்டு அவரு கூப்பிட்டுருந்தாருங்கண்ணா.
சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
அவர் 2 பேரும் புறக்கணிச்சிருந்தாங்க. ஏன் அவங்க வந்து அந்த களம் இருந்திருந்தா அதுலேயே ஜெயிச்சிரு, யார் ஜெயிக்க போகிறான்னு தெரிஞ்சிருக்கும். வந்திருந்தா இப்போ கூட அதில் சொல்கிறேன்னா அவங்க வர முடிஞ்சால் நாளைக்கு வரைக்கும் தேர்தலுக்கு டைம் இருக்குது, 2 நாள் இருக்குது. கண்டிப்பாக முடிஞ்சால் அண்ணாமலைன்னு கூட ஒரு ப்ரெஸ் விவாதத்துக்கு வந்துடலாம். அண்ணா பாராளுமன்ற ஆஃபீஸில் இருப்பாங்க. இல்லை நேரடியாக அவரும் சொன்னார், சவாலாக விடுறேன், ஆனால் எந்த இதுக்கு நான் வரேன்னு வந்து உட்காண்டாலும் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக ஈஸியாக போயிடும் ஜெயிக்கிறத பற்றி. ஏன்னா பேசலே தெரிஞ்சுக்கணும்ல என்ன பண்ண போகிறாங்கன்னு. இல்லை நான் ஒரு எம்பியாக இருக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குங்க, 4 மொழி பேசினா அவருக்கு தகுதினா, இவர் 4 மொழி பேசுறதுக்கே தகுதி பெற்றவர்னா இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியுமே இவரை பற்றி பேசுது. அப்புறம் இவருக்கு எவ்வளோ தகுதி இருக்கலாம்? 4 மொழி பேசுறதுக்குன்னு அவர் தகுதிக்குன்னா இன்றைக்கி சின்ன குழந்தைங்க கூட இன்றைக்கி எல்லாம் எஜுகேஷனில் எல்லாருமே பேசுகிறாங்க. தமிழ் பேசுவாங்க, இங்கிலீஷ் பேசுவாங்க, ஹிந்தி பேசுவாங்க. அவர் ஹிந்தி ஆகாதுன்னு சொல்கிறவங்க ஹிந்தி பேசுவாங்க, தெலுங்கு பேசுவாங்க. அது அவங்களோட லாங்குவேஜ் ஒருத்தவங்களுக்கு இருக்குது, அது பேசுகிறதுனால அவருக்கு அந்த எம்பி சீட் கொடுக்கலாம். ஆனால் இவரை பற்றி ஊரே பேசுது, தமிழ்நாடே பேசுகிறாங்க, இந்தியா வரைக்கும் பேசுகிறாங்க. அப்போ இவருக்கு ஓகே தானே? 4 மொழி பேசுறதுக்கு வேண்டி அவருக்கு அந்த எம்பி ஜெயிக்கணுங்கிறாருன்னா இந்தியா ஃபுல்லாமே இவரை பற்றி பேசுமா, அப்போ எங்காலும் ஜெயிக்கலாம்லண்ணா. இதில்
அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் கோவை தெற்கில் போட்டிக்கிட்டாரு. கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வானதி சீனிவாசன் அவங்களுக்கு ஒரு டஃப் ஃபைட்டு கொடுத்து தான் ஒரு தோல்வி அடைஞ்சார். அப்படி இருக்கும்போது அந்த வாக்குகளை இந்த தடவை திமுக போகாதுங்களா? ஏன் கேட்குறேன்னா திமுக கூட்டணி ஆதரிச்சு தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்றாரு. அப்போ கோவையிலையும் ஒரு தீவிரம் பிரச்சாரம் பண்ணும்பொழுது அந்த வாக்குகள் வந்து திமுக போய் அது அண்ணாமலைக்கு ஒரு சவாலாக இருக்காதா?
இது நல்ல கேள்வினா நான் சொல்கிறது, அங்கே வந்துட்டு அவர் ஒரு ரொம்ப நெருங்கி வந்து ஓட்டு தெற்கு தொகுதியில் பின்னால் அவர் 50,000 ஓட்டு வந்து வாங்கியிருப்பார்னு நினைக்கிறேன். அவரோட இது பாருங்க, இது வரைக்கும் ஒரு நன்றி கூட தெரிவிக்கல. அவர் ஜெயிச்ச அந்த இந்த அளவுக்கு ஓட்டு ஒரு அங்கிருந்து வந்து அவர் யாருன்னே தெரியாது, ஒரு 50,000 ஓட்டு வாங்கியிருப்பார்னு நினைக்கிறேன், சரியா தெரிலன்னா. ஆனால் அக்காவுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் வந்தவங்க. அந்த அளவுக்கு இருந்தவங்க ஒரு நன்றி தெரிவிக்கல, இந்த மக்களுக்குலாம் ஒரு நன்றி தெரிவிக்கல. பெரிய விஷயம் தானா? இன்னைக்கு அண்ணாமலை நின்னாலும் இந்த ஓட்டு வாங்க அவர் வாங்கியிருக்க முடிஞ்ச நெருங்க அவர் இதுலேயே வாங்க முடியல. ஆனால் இவர் அவ்வளோ நெருக்கத்துக்கு வந்தார், மக்களுக்கு ஒரு நன்றி சொல்ல கிடையாது. ஹால் அதோட சரி அவ்வளோதான், ஏதோ அப்ஸ்கான் ஆன மாதிரி போயிட்டாருங்க படம் நடிக்கிறதுக்கு. இந்தியன் டூக்குமே ரோலக்ஸாக போயிட்டாருங்க. அப்புறம் ஏதோ ஸ்டாலின் கூட அந்த படம் நடிக்கிறதுக்கு. அது
ஆனால் இப்போ திருப்பி முழு அரசியல் ஈடுபட்டு திமுக தீவிர பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாண்ணா, அவர் அப்புறம் அரசியல் இல்லைன்னா நம்மளால ஏதோ காசு கொடுப்பாங்க திமுக இல்லை கூட்டணி. அவர் நம்பி இருந்தாலும் வேஸ்ட்டு தானே. அதுலேருந்து இன்னொரு இதில் ஒரு பெனிஃபிட்டுங்கண்ணா, யார் யார் மக்கள் நீதி மய்யத்தில் இணைஞ்சாங்களோ அவங்க எல்லாமே அண்ணாமலை பின்னால் வந்துட்டாங்க. இந்த ஆள் பின்னால் போனதுக்கு அவர் ரொம்ப நல்லவர்னா, அது அவர் ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறார் எனக்கு தெரிஞ்சு. இங்கே வந்து நின்னது நீங்கள் சொன்னீங்க அந்த ஓட்டெல்லாம் பிரியும், சுத்தமாக பிரியாதுண்ணா, அதெல்லாம் நம்ம ஆளுக்கு வந்துருச்சு. அது தெரிஞ்சு அவர் வந்தாருன்னா அவங்க ஒருத்தர் ஒரு ஆள் மதிக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் புளியகுளம் போய் கேளுங்க, தெற்கு தொகுதி தானே, ஃபுல்லாக போய் கேளுங்க அவரை பற்றி. ஒரு நாள் இதே வீடியோ நீங்கள் 4 பேர்த்துக்கிட்ட கேளுங்க, அண்ணாமலை என்ன கமலை பற்றி எப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேளுங்க அவரை பற்றி. அவர் நீங்கள் சொன்ன திரும்பணும், சுத்தமாக திரும்பாதுங்க. அவர்னால ஓட்டால் திரும்பி நம்ம ஆளுக்கு தான் வந்துருச்சுங்க அண்ணாமலை. எனக்கு எதுக்கு நான் கமலுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அந்த ஓட்டு நினைக்கிறீங்க?
ஒரு மாற்றத்துக்காக
மாற்றத்துக்கு மாற்றம் கொடுத்துட்டாரு இல்லைங்க, திராவிட கட்சி ஆகான்னு சொல்லி அவர் மாற்றம் கொடுத்துட்டாரு. மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஓ இவர் எல்லாத்துக்குமே ஒரு கூட்டணிக்கு வேண்டிதான் எல்லாருமே, அவங்களுக்கு தேவை அவங்க பதவி ஆசை. அவருக்கு பதவியை எம்பியாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மேலே கொடுக்குறேன்னு சொன்னால் ஓகே சொல்லியாச்சு. அவ்வளோ. அவரை சுயநலத்துக்கு அரசியலுக்கு வரவருக்குமே பொது நலமாக அரசியல் பண்ணுறவருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுங்கிறீங்க?
ஓகே, அதே மாதிரி இப்போ பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுறாரு. ஒரு மாநில தலைவரே போட்டியிடுறதுனால ஒரு தொகுதியில் அங்கே வந்து அவர் எல்லா தொகுதிக்கும் போக வேண்டியிருக்கும். அண்ணாமலை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பார்த்தீங்கன்னா பாஜக வேட்பாளர் நிற்கிற இடமா இருக்கட்டும், அவங்க கூட்டணி கட்சிகளுடைய வேட்பாளர் நிற்கிற இடமா இருக்கட்டும், எல்லா இடத்துக்கும் பிரச்சாரம் செய்யும் பொழுது அப்போ எப்படி வந்து கோவையை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இங்கே பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க? ஏன்னா அவர் நிற்கிறதுனால ஒரு ஸ்டார் தொகுதியாக கோயம்புத்தூர் வந்து மாறி இருக்குங்கும் போது மற்ற தொகுதிக்கும் பிரச்சாரத்துக்கு போயிட்டு கோயம்புத்தூர்ல ஒரு ஈக்குவலான கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியுதா?
அது ஆனால் ரொம்ப வருத்தமான விஷயந்தான் அது. ஆனால் இங்கே இருந்து தான் கூட ஃபுல்லாக கான்ட்ரஸ்ட் பண்ணி எல்லாத்தையுமே பார்த்துருப்பாரு. ஆனால் அந்த மைனஸ் இருக்குன்னு நினச்சிருந்தேன். ஆனால் அது மைனஸாக இருந்தாலும் ப்ளஸ்ஸாக தானே இருக்குது. இன்றைக்கி ஒரு தொகுதிக்கு உள்ளே அவர் கால் வச்சாருன்னா ஒரு பாம்பு அடித்தா எப்படிங்க சவுண்டு ஒரு 10 கிலோமீட்டருக்கு போகிற மாதிரி அவர் உள்ளே வந்தாவே 10 கிலோமீட்டர் வரைக்கும் அவர் வந்துட்டு போய்க்கிறாருங்கிற வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு காலையில் பிரச்சாரம் ஆரம்பித்தாரு அவரோட இது முடியறதுக்கு நைட்டு 12 ஒன்றாக்கிடுறாங்க. ஏன்னா மக்களை அலமோதுறாங்கண்ணா. நீங்கள் வேணால் இதே ஏடிஎம்கேக்கு வந்திருப்பாங்க பிரச்சாரம், டிஎம்கே வந்திருக்காங்க. இவர் வந்தால் மட்டும்தான் ஃபுல்லாக பிரச்சாரத்தில் கூட்டங்கிற என்னென்னா அவர் ஒரு பொதுமக்கள் ஆர்வத்தோடு வந்து பார்க்குறது. கட்சிக்காரர் ரெண்டாயிரம் விடுங்க, நான் பார்த்துருக்கிற குழந்தையிலேருந்து எல்லாருமே வந்து எட்டி பார்க்குற அவர் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ கூட காட்டுறேன். இப்போ வந்தார், நேற்று நம்ம ஏரியாவுக்கு வந்திருந்தாருங்கன்னா அப்புறம் குழந்தைகளுக்கெல்லாம் இறங்கி அவர் கை கொடுத்து போனோன்னா, ஆனால் அவர் நம்ம வந்திருந்தா கேன்வாஸ் பண்ணுறோம் அந்த அளவுக்கு நம்ம ஏரியாவில் இதனாலே ஓட்டு விழுந்திருக்கும். ஒவ்வொரு குழந்தைய கையை கொடுத்துட்டு தலையை தட்டி கொடுத்துட்டு தேய்ச்சி கொடுத்துட்டு போனது வந்து இன்னி வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் பார்த்ததில்ல, அவர் இவ்வளோ தூரம் பேசுகிறாரு, எல்லா ஆளுங்கட்சி எல்லாத்தையும் மிரட்டுறாரு. பாட்டிகளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷங்க அவர் வந்துட்டு போனதுக்கு. இறங்கி கீழே இறங்கி ஒவ்வொருத்தரும் கை கொடுத்து எல்லாத்தையும் அரவணைச்சு போனது வந்து அதே பெரிய விஷயமா இருக்கு. ஏன் சொல்கிறேன், என் ஏரியாவுக்கு அவருக்கு அவர் ஒரு உதவியே பண்ணி விட்டு போன மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்க, இவ்வளோ ஒரு எளிதான மனிதராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. கேன்வாஸ் நம்ம பண்ணுறதை விட அண்ணன் வந்து இறங்கி செஞ்ச வேலைக்கு ஓட்டு கண்டிப்பாக இதாகணுங்க. இது வெளியே சொல்லக்கூடாது, நான் பார்த்தது. பின்னால் பிரச்சாரத்துக்கு ஏடிஎம்கே டிஎம்காரங்க போயிட்டு அவங்க போன கடைசியில் பின்னால் இருந்து எல்லாம் அண்ணாமலை எனக்கு போட்டுருங்க, ரெட்டலை காட்டு அண்ணாமலை எனக்கு போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னேன். இதெல்லாம் பொய்யா சொல்லனா இது நடந்த உண்மையான நிகழ்ச்சி. நான் அண்ணனுக்கு வந்து பொய் சொல்கிறதோ இல்லை எங்களோட மெஜாரிட்டி நான் ஏற்றிக்கோன்னு இல்லை, உண்மையான நடந்து வந்து.
ஓகே, அதே மாதிரி இப்போ கோயம்புத்தூர் தொகுதியில் நீங்கள் களத்துல இருந்து அண்ணாமலை அவரோட பணிகளை பார்க்கறதுனால கேட்குறேன், அவருடைய உழைப்பு வந்து எப்படி இருக்கு இந்த தொகுதியை பொறுத்தவரை பிரச்சாரத்தில்?
நான் இது நல்லா நான் ரொம்ப நானே சொல்லணும் இதை பற்றி. அவர் ஒவ்வொரு இடத்துக்கு போகிறேன்னா காலைல ஒரு 6 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் 6 மணிக்கு பிரச்சாரம் ஆரம்பிச்சிருவாங்கண்ணா. ஒவ்வொரு இடத்துலேருந்து வர பார்த்தீங்கன்னா என் ஏரியாவுக்கு ஒரு டைம் 12 மணிக்கு கொடுத்தாங்க. அவங்க வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணிக்கு தான் வராரு. ஒவ்வொரு இடத்துல லேட் டைம் தான் ஆகும். 2 மணி நேரம் ஆகும், 3 மணி நேரம் ஆகும். ஆனால் ஒவ்வொரு இடத்துல இருக்கிற கூட்டங்கள் வந்து கலையிறதே கிடையாது. 3 மணி நேரம். இன்றைக்கி வெயிலில் நீங்களே அலைஞ்சிருப்பீங்க, நம்ம ஊர் வெயிலில் வெளியில் இருக்கவே முடியாது. எல்லாரும் அந்த அளவுக்கு தண்ணி எல்லாம் இந்த இடத்த விட்டு போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் அது மாதிரி யாருமே செய்கிறதில்ல. அதிகமான கூட்டம் வருதோ ஒழிஞ்சு அங்கேருந்து கூட்டங்கள் கம்மியாகிறதில்ல. 3 மணி நேரம் லேட் ஆகுண்ணா. நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையுமே 3 மணி நேரம் லேட் ஆகுது. ஆனால் அங்கே இருக்க பொதுமக்களை களையவே மாட்டேங்கிறாங்க. இவரை பார்த்துட்டு போவவங்க மட்டும்தான் களையிறாங்க. அதே மாதிரி அவரோட நேற்று நைட்டு ஒரு 2-3 நாள் இருக்குண்ணா ஆவரம்பாளையத்தில் வந்துட்டு இதே மாதிரி தான் 10 மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ண ஒரு பிரச்சனைங்க திமுக காரன். ஆனால் அவர் வந்து சொல்கிறாரு, நான் பிரச்சாரம் பண்ண கிடையாது. அவர் பேசினாதான், ஒரு வேட்பாளர் பேசினாதான் தப்பு. அவர் வந்து பேச கிடையாது. அவர் கை கும்பிட்டு தான் போகிறாரு. இது வந்து அவர் வீட்டுக்கு போகும்போது யாரை வேணால் கும்பிட்டு போகலாம். இதை அவர் சொல்கிற தப்பு. இங்கே கூட நேற்று இருவூர் பிரிவில் அதே மாதிரி தான் இப்போ வந்து ஒரு 10 மணிக்கு பிடிக்க வந்துட்டு அவர் ரோட்டு மறியலுக்கு உட்காந்துட்டார். அவர் சொல்கிற நியாயம் தான். நீங்கள் பணம் எனக்கு கொடுக்குறாங்க, தடுக்கிறீங்களா? அவர் பிரச்சாரம் பண்ணுறது தப்புன்னு சொல்லி வந்து போலீஸார் உடனே தடுக்க வராங்க. எனக்கு பணம் கொடுக்குறாங்க, நாங்கள் வேணால் கூப்பிட்டு போய் காட்டுறோம், அது ஏன்னா தடுக்க மாட்டேங்கிறாங்க? அவர் வாயை திறக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஒரு பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க, அதை தடுக்க மாட்டேங்கிறாங்க. அவர் வாய் தானே பேசுகிறாரு, என்ன சொல்ற, பணம் கொடுக்கல, அவர் வந்து பேசுகிறாரு, அது கூட வேண்டியதானே, விட வேணாம். ஆனால் அவர் நம்ம 10 மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ண மாட்டார், நான் விட வேண்டியதானே. ஒரு இதுக்கு சொல்கிற ஒரு 1000 ரூபாய்க்கு வேணும் தடுக்க மாட்டேங்கிறாங்க. 10 மணிக்கு மேலே அவர் பிரச்சாரம் பண்ணுறதில்ல, அவர் கையை எடுத்து கும்பிட்டு தான் போகிறார். வர மகள் என்ன சொல்கிறா, வர மக்கள் எனக்கு வேண்டி 11 மணி 12 மணி வரைக்கும் காத்துட்டு இருக்கிறாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணணும்னா அதான ஒரு அவர் வேட்பாளர். ரெண்டாவது ஒரு தனி மனிதரான ஒரு இதில் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் மதிச்சு தான் செய்யணும். அதை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கார். அவரோட இந்த மாதிரி ஆள் கிடைக்க நான் பார்த்தது இல்லைண்ணா. ஒரு தெய்வ மகனுங்கிற மாதிரி நினச்சிக்கணும். அவரை பார்த்தா ஒரு 3 மணிக்கு பார்க்குறேங்கன்னா அவர் ஆஃபீஸில் உட்காந்து ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணியிருக்காரு. நைட்டு 2 மணிக்குங்கண்ணா பிரச்சாரம் முடிஞ்சு 12 மணிக்கு பாராளுமன்ற ஆஃபீஸ் போகிறாரு. 2 மணி வரைக்கும் அவர் ப்ரெஸ் மீட் பேசுகிறார். அது இல்லாமல் சில வேட்பாளர் எல்லாத்துக்கிட்டையும் கான்ஃபரன்ஸில் இருக்கிறார். அது இல்லாமல் தனி நபர் கூட மீட்டிங்கில் தூங்குற ஒரு 2 மணி நேரம் தான் அவர். இந்த மாதிரி 2 வேட்பாளர் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இவர் வந்து தூங்குறது ஒரு 2 மணி நேரம் தான். யார் இருக்காங்கண்ணா அவருக்காக கஷ்டப்படுறாரு, இந்த மக்களுக்கு வந்து ஒரு மாற்றம் உண்டாகணும்னு கஷ்டப்படுறாரு. நான் சொல்கிறேன், இது மூலம் அவர் மாதிரி ஒரு மனசு கிடைக்கவே முடியாதுண்ணா. 2 மணி நேரம் தான் தூக்கம். ஆனால் காலையில பார்த்தீங்கன்னா அதே ஃப்ரெஷ்ஷாக இருப்பார். இதே ப்ரெஸ் மீட்டில் ஒரு தவறாமல் பேசுவாருங்க. எந்த வார்த்தையோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை எதுவுமே தவறாமல் எந்த இடத்துலையும் நில குலையாமல் பேசுகிறாரு. அவரோட தூக்கம் எதுவுமே இல்லை, உடம்பு நல்லா. இன்னைக்கு நான் வந்து அவருக்கு வேண்டி நான் கேன்வாஸுக்கு போகிறேன், என்னால் முடியல, எனக்கு காய்ச்சல் ஒரு வாரமே காய்ச்சல் தான். அதே தான் நினச்சி பார்த்தேன், நம்ம சும்மா சுற்றுறோம், சுற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா அதனால் எனக்கு ரெஸ்ட் இருக்குதுங்க. காலையில் பிரச்சாரம் பண்ணுவேன், சாயங்காலம் பிரச்சாரம் பண்ணுவேன், இடையில ரெஸ்ட் இருக்குது. அதுக்கே என்னால் முடியல. அவரோட வேலையில் எத்தனை இருக்குண்ணா, ஃபுல்லாக எல்லா ஆளுங்கட்சியை பற்றி எதிர்க்கணும், அப்புறம் கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை பார்க்கணும், மீதி இருக்கிற வேட்பாளர்களை பற்றி அவங்களுக்கு என்ன என்ன நிலவரம் போயிட்டுருக்கு எல்லாத்தையுமே அவர் மாநில தலைவராக இருந்தால் பார்க்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே வந்து எவ்வளோ கான்செப்ட் பண்ண முடியுமான்னு தெரியலைங்கன்னா, ஆனால் அவர் வந்த இடத்துல எல்லாருமே நல்ல ரெஸ்பான்ஸ். அதான் சொல்கிறேன், நான் இந்த இடத்துக்கு வந்துட்டு அந்த இடத்துக்கு வரல வரனா இங்கே இருக்கிற வைப் அங்கே போயிடுச்சு. ஆனால் வந்து அவர் வர முடியாது. அதே அவர் வந்து இவங்களுக்கு ஒரு மைனஸாக அமைஞ்சிருக்கும், என்ன நம்மளுக்கு மைனஸாக அமைஞ்சிருக்கும், இவங்களுக்கு எதிர்கட்சிக்கு ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கும் அவர் இந்த மாதிரி வராமல் இருந்த நபருக்கு. ஆனால் அது வந்து எல்லாமே இவர் நடக்கிற நேரம் என்னவோன்னா எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் அமையுது. அவர் இங்கே வந்தாலும் அது 10 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த ஒலிக்குது அவரோட வந்துட்டு போகிறது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா. இந்த வந்துட்டு போகிறது ஒரு 6 நாள் 7 நாள் பிரச்சாரம் இல்லைனாலும் அவரோட கண்டிப்பாக ஜெயிச்சிருவார்.
ஓகே சார், இன்னும் ஒரு தினத்தில் வந்து வாக்குப்பதிவு நடக்க போகுது. தொடர்ச்சியாக நம்ம இணைந்திருப்போம். களம் எப்படி அமையுது, அண்ணாமலை அவர்கள் வெற்றி எப்படி இருக்குன்னு நம்ம காத்திருந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி.